சிவாஜி காலத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு நியாயமானதாகவும் அவசியமானதாகவும் கூட இருந்திருக்கலாம் ஆனால் அதுபோன்ற உணர்வை இப்போதும் கொண்டிருப்பது அநியாயம் மட்டுமல்ல முட்டாள்தனமுமாகும் வரலாறுகளில் இருந்து படிப்பினைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அவற்றை கதைகளைப் போல கருதவும் கூடாது என்று சொன்னவரும் விநாயக் தாமோதர் தான் முகமதியர்களே நீங்கள் குரானை பூசிப்பவர்களாக இருந்தால் இந்துக்களை நீங்கள் கோமாதாவை பூஜிப்பவர்களாக இருந்தால் உங்களுக்குள்ள சிறு சிறு எல்லாம் இப்போது மறந்து விடுங்கள் என்று சொன்னவரும் விநாயக் தாமோதர் தான் இந்துக்கள் இந்துஸ்தானத்தின் இதயம் அழகு அதன் வேறுபட்ட வண்ணங்களால் குறைவதில்லை மாறாக அதிகரிக்கிறது அதுபோல் முஸ்லிம் பாசி யூத மற்றும் பிற பண்பாடுகளில் உள்ள நல்ல அம்சங்களை தனதாக்கிக் கொண்டு இந்துஸ்தான் எதிர்கால வானில் மேலும் அழகாக பிரகாசிக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி நாலாம் நாள் லண்டனில் காந்தி தலைமை தாங்கிய மாநாட்டில் பேசிய சாவர்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் காந்தி கொலை சதியில் ஒருவராக கைதாகி விசாரணை நீதிமன்றத்தில் உட்கார்ந்திருந்தார் சர்ச்சையின் பிறப்பிடமான இந்துத்துவா என்ற சொல்லின் தாயும் தந்தையும் தான் இந்து மறுமலர்ச்சி இந்து எழுச்சி இந்து மத புத்தாக்கம் என்பதெல்லாம் சாவர்கருக்கும் நூறாண்டுகளுக்கு முந்தையது இந்து மதத்தின் சில நம்பிக்கைகளையும் பழமைவாத பழக்க வழக்கங்களையும் சதி எனும் கொடுமையும் கண்டித்த ராஜாராம் மோகன் ராய் தான் மத மாற்றத்தை கண்டித்தார் ஆரிய சமாஜம் கண்ட தயானந்த சரஸ்வதி மதம் மாறி சென்றவர்களை மீண்டும் இந்து மதத்துக்கே அழைத்து வர முயற்சித்தார் அவர்தான் ஏ இந்து சமுதாயமே என்று முதலில் அழைத்தவர் இந்து மதத்தின் பெருமையை ஊர் ஊராக போய் பிரச்சாரம் செய்தவர் பஞ்சாபை சேர்ந்த வீரஜானந்தர் ஹிந்து என்ற பெயருக்கு ஆன்ம சக்தி உண்டு என்று அதில் சூடேற்றியவர் விவேகானந்தர் சிவாஜி திருநாள் கணபதி திருநாள் ஆகிய இரண்டின் மூலமாக இந்து மதத்தையும் சுதந்திர போராட்டத்தையும் இணைத்தவர் பாலகங்காதர திலகர் நாட்டை புனித சக்தியாக உருவகப்படுத்தி இந்து மதத்தை அதன் இதயமாக கட்டமைத்தவர் அரவிந்தர் இந்த வழித்தடத்தில் வந்த சாவர்கரும் ஆரம்ப கட்டத்தில் மதத்தின் புனித தன்மையை நாட்டுக்கு ஏற்றி இந்திய மக்கள் அனைவரையும் ஒற்றுமையுடன் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஒன்று திரட்டவே எரிமலை அல்லது இந்திய சுதந்திர யுத்தம் என்ற புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் மராத்தியில் எழுதினார் அப்போது அவருக்கு வயது இருபத்தி நான்கு மகாராஷ்டிராவில் பிறந்த சாவர்க்க சட்டம் படிப்பதற்காக லண்டன் போனார் இந்தியா ஆபீஸ் எனப்படும் ஆவண காப்பகத்தில் இருந்த தகவல்களை திரட்டி இந்த புத்தகத்தை எழுதினார் அவரது நண்பர்கள் இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்கள் உடனடியாக இந்த புத்தகம் பிரிட்டிஷ் அரசால் தடை செய்யப்பட்டது ஓர் உயிர் சகோதரர்களாக இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியை இந்துக்களும் முஸ்லிம்களும் எப்படி நடத்தினார்கள் என்பதே அந்த புத்தகத்தின் கரு முஸ்லிம்களின் தியாகத்தை புகழ்ந்து இதுபோல் இன்னொரு நூல் எழுதப்படவில்லை சாவர்க்கரின் வர்ணனைகளை அசோக் மேத்தா பெருமையாக எழுதியிருக்கிறார் இரண்டு தரப்பின் தியாகங்களை வர்ணிப்பதன் மூலமாக இரண்டு தரப்பையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சாவர்கர் நினைத்தார் இரண்டு கொலை சம்பவங்களில் சாவர்கரின் தலை உருண்டது இவரது தூண்டுதலின் பேரில் லண்டனில் வைத்து லில்லியை திங்கரா கொலை செய்தார் மதன்லால் தேர்வு செய்த முறையே அதிர்ச்சிகரமானது தனக்கு முன்னால் இருந்த மேசையில் கையை வைத்தபடி சாவர்கரிடம் பேசிக் கொண்டிருந்தார் மதன்லால் திடீரென ஒரு கத்தியை எடுத்து சாவர்கர் அந்த மேஜையில் குத்தினார் அதிர்ச்சியோ பதற்றமோ இல்லாமல் இருந்தார் மதன்லால் அச்சப்படாத மனம் படைத்தவனே அதற்கு சரியான ஆள் என்று மதன்லாலை தேர்வு செய்தார் சாவர்கர் இதில் சாவர்க்கருக்கு எதிரான சாட்சி இல்லை அதனால் இவர் கைது செய்யப்படவில்லை நாசிக்கில் மாவட்ட நீதிபதி ஏ எம் டி ஜான்சன் ஒரு திரையரங்கத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டார் இதில் கைதானார் சாவர்கர் இந்த வழக்கில் தண்டனை பெற்று அந்தமானுக்கு நாடு கடத்தப்பட்டார் அந்தமான் சிறை அவரை பல வழிகளில் மாற்றியது இந்து தூய்மைவாதம் அவருக்கு அந்தமானில் அரும்புகிறது சுத்தி என்ற இயக்கத்தை தொடங்கினார் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக இந்த இயக்கத்தை தொடங்கியதாக சொன்னாலும் இந்துக்கள் பெரும்பான்மை என்றும் அவர்களது ஆளுகைக்கு கீழ் முஸ்லிம்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்றும் சொன்னார் சாவர்க்கர் இந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்காக வெளியில் வர நினைத்த சாவர்க்கர் பிரிட்டிஷ் அரசுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஜூலை நாலாம் நாள் கருணை மனு போட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மற்றொரு கருணை மனுவும் போட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறையில் இருந்து அவர் எழுதிய புத்தகம் தான் இந்துத்துவா ஒரு மராத்தா என்ற புனை பெயரில் இந்த புத்தகத்தை எழுதினார் இந்து மதம் என்பது வேறு இந்துத்துவா என்பது வேறு என்றார் சாவர்கர் புவியியல் தேசியம் என்பதை கலாச்சார தேசியமாக மாற்றினார் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வாழ்பவர்கள் அனைவரும் இந்துக்கள் என்பது புவியியல் தேசியம் இந்துத்துவாவை பின்பற்றுவர்கள் மட்டுமே இந்தியர்கள் என்பதே கலாச்சார தேசியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐந்து ஆண்டுகளுக்கு எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது என்ற நிபந்தனையின் அடிப்படையில் சாவர்க்கர் விடுதலை செய்யப்பட்டார் அந்த தடை கொஞ்சம் கொஞ்சமாக நீடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் அது முழுமையாக நீக்கப்பட்டது இப்படி நீக்கப்பட்ட பிறகு நடந்த மாநாட்டில் தான் இந்தியாவில் இந்துக்களுக்கு என்றும் முஸ்லிம்களுக்கு என்றும் இரண்டு நாடுகள் உள்ளன என்று சாவர்கர் முதல் முதலில் சொன்னார் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த கேவே சேசாத்ரி த ட்ராஜிக் ஸ்டோரி ஆப் என்ற புத்தகத்தை எழுதினார் தேச பிரிவினையின் உண்மையான வரலாறு என்று இந்த புத்தகம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழக ஆர் எஸ் எஸ் ஊழியர்களின் கோவில்பட்டி பேரணியில் வெளியிடப்பட்டது இந்த சேஷாத்ரி தான் கோல்வார்கரின் சிந்தனைகளை தொகுத்து ஞானகங்கை என்ற பெயரில் புத்தகமாக வெளியிட்டவர் ஒத்திசையுடன் கூடிய ஒரே தேசம் என்று இந்தியாவை இன்று நாம் கருதிவிட முடியாது அதற்கு மாறாக இந்து முஸ்லிம் என்ற பிரதானமான இரு தேசங்கள் உள்ளன என்ற சாவர்கரின் பேச்சை குறிப்பிட்ட லீக்கு உதவியாக அமைந்துவிட்டது என்று எழுதினார் சாவர்கரின் உரை பத்திரிகைகளில் பிரசுரமானதாகவும் அதை படித்த தேசியவாதிகள் அதிர்ச்சியடைந்ததாகவும் சேஷாத்ரி கூறினார் இதற்கு மூன்று ஆண்டுகள் கழித்து பாகிஸ்தான் பிரிவினையை ஜின்னா கையில் எடுத்தார் இரண்டு பேரும் சொன்னதில் என்ன வேறுபாடு இருக்கிறது என்பதை டாக்டர் அம்பேத்கர் அழகாக பிரித்து கூறினார் ஒரு தேசமா அல்லது இரு தேசங்களா என்ற கருத்து சம்பந்தமாக ஒருவரை ஒருவர் எதிர்த்து கொள்வதற்கு பதிலாக சாவர்கரும் ஜின்னாவும் அது குறித்து முற்றிலுமாக உடன்படுகின்றனர் என்பது வினோதமாகும் என்ற அம்பேத்கர் இரண்டு தேசமாக இருந்தாலும் இரண்டு நாடுகளாக பிரிக்கப்பட வேண்டும் என்று ஜின்னாவும் இந்துக்கள் மேலோங்கி முஸ்லிம்கள் ஒத்துழைத்து வாழும் நிலையில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சாவர்கரும் நினைத்ததாக சொல்கிறார் அம்பேத்கரின் கவனிக்கப்படாத புத்தகமான பாகிஸ்தான் என்ற நூலை அனைவரும் வாசிக்க வேண்டும் இரண்டு தேசங்கள் இருப்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை இரண்டு தேசங்களும் ஒன்றாகவா பிரிந்தா என்பதிலேயே மாறுபாடு இருந்தது பிறகு என்ன நடந்தது என எல்லோருக்கும் தெரியும் எல்லா மதங்களுமே அன்பை போதிக்கவும் ஒற்றுமையை வலியுறுத்தவுமே வந்ததாகத்தான் சொல்லப்படுகின்றன ஆனால் இந்த மதங்கள் நிறுவனங்கள் ஆன போதும் அதற்குள் போட்டிகள் ஏற்பட்ட போதும் அது அதிகார வர்க்கத்தின் மதமாக மாறும் போதும் அதிகாரத்தை கைப்பற்ற மதம் ஒரு பாதையாக மாறும் போதும் மதத்துக்கு மதம் பிடிக்கிறது இன்று நாம் பார்ப்பது ஆதிகால மதத்தை அல்ல சதிகால மதத்தை வானத்தின் கீழ் முழு வளர்ச்சி அடைந்த மனித மனமும் வாழ்க்கையின் மிக முக்கிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கண்ட இடமும் எது என்று கேட்டால் நான் இந்தியாவை தான் காட்டுவேன் என்றார் மேக்ஸ் முல்லர் அமைதியை உருவாக்கவும் அன்பை போதிக்கவும் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படும் மதமே மனித மனத்தை அழுக்கு ஆக்கவும் பிரச்சனைகளுக்கு பிதாவாக மாறவும் காட்சியளிப்பது மோசங்களில் மிக மோசம் அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது இது மதச்சார்பற்ற அரசு என்று மதச்சார்பின்மை என்றால் எந்த மதத்தையும் சாராத தன்மை என்று பொருள் முப்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்தியாவில் வாழும் நூறு கோடி பேரும் வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதே கனவு எத்தனை மதங்கள் எத்தனை இனங்கள் எத்தனை மொழிகள் எத்தனை ஜாதிகள் இந்தியாவில் இருக்கும் பழங்குடியினரிலேயே ஆயிரம் வேறுபாடுகள் அதைத்தான் தேசிய சின்னங்களும் சொல்கின்றன தேசிய கொடியில் மூன்று நிறங்கள் தேசிய விலங்கில் எத்தனையோ நிறங்கள் தேசிய பறவையில் பல நூறு நிறங்கள் தேசிய சின்னத்தில் நான்கு சிங்கங்கள் தர்ம சக்கரத்தில் இருபத்தி நான்கு ஆரங்கள் இவை அனைத்துமே என்ன சொல்கின்றன இந்தியா ஒற்றை சமூகம் அல்ல என்பதைத்தான் நாம் ஒற்றை சமூகமாக எப்போதும் ஆக முடியாது ஆனால் ஒற்றுமை சமூகமாக எப்போதும் தொடரலாம்